தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்விற்கான தேர்வு முடிவுகள், எக்ஸாம் ரிசல்ட் இன்று 10/5/2024 பள்ளி கல்வித்துறை மூலமாக தேர்வு முடிவுகள் வெளியிட்டிருக்கிறாங்க. 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்வதற்கு இந்த மூணு வெப்சைட்டில் நீங்கள் ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வெப்சைட் tnresult.nic.in. இந்த வெப்சைட்டில் எக்ஸாம் ரிசல்ட் எந்த ஒரு பஃபரும் ஆகாத பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுனால இந்த ஃபஸ்ட்டு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி எக்ஸாம் ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்று வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி நீங்கள் எக்ஸாம் ரிசல்ட்டை செக் பண்ணிக்கோங்க. www.tnresult வெப்சைட்டை உங்களுடைய ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. First link SSLC examination result April 2024 இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் எண்ணையும் உங்களுடைய பிறந்த தேதியும் பதிவு பண்ணிக்கோங்க. பிறந்த தேதியை பொறுத்த வரைக்கும் 1/1/2009னா 01/01/2009 அந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு கெட் மார்க்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் தப்பாக போட்டிருந்தீங்கன்னா எக்ஸாம் ரிசல்ட்டு ஷோ ஆகாது. அதனால் டேட் ஆஃப் பர்த்தோடைய ஃபார்மெட்டில் டைப் பண்ணிவிட்டு கெட் மார்க்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய 10த்துக்கான மார்க் லிஸ்ட்டு ஷோ ஆகும். உங்களுடைய மதிப்பெண் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் இண்டிவிஜுவலாக எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் ரிசல்ட்டில் பீன் பாஸ் ஆகியிருந்தீங்கன்னா பீன்ற ஆப்ஷனும், ஃபெயில் ஆகியிருந்தீங்கன்னா எஃப்ன்ற ஆப்ஷனும் ஷோ ஆகும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய மார்க் ஷீட் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.